பார்த்து யார் யார் முட்டை குழம்புன்னு நினச்சிங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலி இது வந்து சொரக்காங்க. ஆமாம், உண்மையிலே சொரக்காய் தோல் சீவிட்டு நல்லா துருவி தண்ணி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ சில்லி பவுடர், சீரக பொடி, பெப்பர் பவுடர், கரம் மசாலா, பச்சை மிளகா, இஞ்சி துருவி போட்டுட்டு க்ரஷ் பண்ண ஓமம், கொஞ்சம் உப்பு, கால் கப்பு கொத்தமல்லி தாயை, அரை கப்பு கடலை மாவு ஆட் பண்ணி நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். நம்ம உருண்டை குழம்புக்கு பிடிக்கிற மாதிரி. இப்போ லோ மீடியம் ஃப்ளேமில் எண்ணெய் வச்சுட்டு அதில் ஒன்று ஒன்றா போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கிறிஸ்பினஸ்க்காக நான் டபுள் ஃப்ரை பண்ணியிருக்கிறேன். இப்போ மூணு தக்காளி, இஞ்சி, பூண்டு, ஒரு ஏழு எட்டு முந்திரி நல்லா விழுதாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ எண்ணெயில் பட்டை, சீரகம், பிரியாணி இலை, ரெண்டு சின்ன ஏலக்காய், ஒரு பெரிய ஏலக்காய், மூணு லவங்கம் ஆட் பண்ணி ரெண்டு பெரிய வெங்காயம் வதக்கிக்கலாம். இப்போது ரெண்டு டீஸ்பூன் தனியா பவுடர், ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், கொஞ்சம் சீரக பொடி, கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சள் பொடி எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அரைச்சி வச்ச விழுது ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வதக்கிட்டு மூடி வச்சுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சதும் ரெண்டு கப்பு தண்ணி ஆட் பண்ணி நல்லா ஒரு கொதி வந்ததும் க்ரஷ் பண்ண கசூரி மேத்தி ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரை பண்ண பால்ஸ்லாம் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். மூணு நிமிஷம் லோ ஃப்ளேமில் மூடி வச்சு இறக்கி கொத்தமல்லி தூணோன்னா டேஸ்டியான Lauki kofta ரெடி.